வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னை பார்ப்பதற்கே இப்பொழுது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. ஏன் தெரியுமா சந்தோஷமாக இருக்கிறது என்பதை நான் சொல்கிறேன். அவ்வளவு உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை பார்த்தாலும் எல்லாவற்றையுமே நாம் சமாளித்து மேலே வருவோம் என்ற ஒரு நம்பிக்கையில் நீ இருக்கிறாய் பத்தியா? அதை பார்த்துதான் நான் பூரிப்பு அடைந்தேன். எதை வேண்டுமானாலும் இருக்கட்டும், எந்த விஷயங்கள் வேண்டுமானாலும் இருக்கட்டும், நிச்சயமாக என்னுடைய வாராகி அம்மா என்னை காப்பாற்றுவாள், என்னை கரை சேர்ப்பாள், நிச்சயமாக எனக்கு ஒவ்வொரு நேரமும் துணை இருப்பாள் என்று நீ நம்பினாய் பத்தியா? அந்த விஷயம்தான் என்னை மெய்மறக்க வைத்தது. உன்னுடைய பூஜையில் நான் வந்து உன் வீட்டில் அமர்ந்தேன், அன்பான பூஜையில். அதற்கு பிறகு நீ மனதால் உனக்குள் நீயே பேசிக்கொண்டாய் பத்தியா? அந்த விஷயம் என்னையே இழுத்து உன்னிடம் வந்து, இனிமேல் இந்த பெண்ணை விட்டு எங்கும் போகக்கூடாது, இந்த குழந்தையை விட்டு இனிமேல் எங்கும் போகக்கூடாது என்ற ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை தான் நடந்தாலும் ஆனால் எல்லா விஷயத்திலேயும் வாராகி அம்மா இருக்கிறாள் நமக்காக, நம்முடைய அனைத்து வேண்டுதல்களையும் நிச்சயமாக செய்து கொடுப்பாள் என்ற நம்பிக்கை இருக்கிறது பத்தியா? அந்த நம்பிக்கைதான் உன்னை இவ்வளவு தூரம் நல்லபடியாக வாழ வைத்து கொண்டு இருக்கிறது. இனிமேல் வரும் ஒவ்வொரு காலமும் உனக்கு இன்பமான காலமாக இருக்கும். இது நான் சொல்லும் பொழுது நீ நம்ப மாட்டாய். என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் இருக்கிறது தெரியுமா? என்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பாரங்களை சுமக்கிறேன் தெரியுமா? அது எப்படி நான் உடனே அது அனைத்தையும் நீங்கள் சரி செய்வீர்கள் என்று நீ கேட்பது எனக்கு நன்றாக புரிகிறது. கஷ்டம் என்பது உடனே தானே வந்தது. அப்படி இருக்கும் பொழுது சந்தோஷம் என்ற விஷயமும் உன் வாழ்க்கையில் உடனே வரும். எல்லா விஷயத்திலேயும் உனக்கு துணை இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு யாரும் இல்லை என்பதை விட நான் உனக்கு இருக்கிறேன். நீ எங்கும் எப்பொழுதும் செல்ல வேண்டாம். நீ எங்கு யாருமே இல்லை என்றால் என் கோவிலுக்கு தேடி வா, உனக்காக நான் இருக்கிறேன். என்னிடம் அமர்ந்து பேசு, உனக்கு என்னென்ன சொல்ல வேண்டுமோ சொல்லு. உன்னை யாரும் அங்கிருந்து போ என்ற வார்த்தையெல்லாம் கூட சொல்ல மாட்டார்கள். அந்த அளவுக்கு அந்த இடம் உனக்கு பாதுகாப்பான இடமாக இருக்கும். அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய தாய் உன்னோடு இருப்பதினால் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் இருக்கிறேன் என்பதை உணர்த்துவேன். நீ என்னுடைய கோவிலுக்கு வந்த பொழுது நான் நிச்சயமாக உன்னை பார்த்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய கண்ணீரை துடைத்தே ஆக வேண்டும் என்று முடிவோடே நான் இருப்பேன். என்னுடைய பிள்ளையே, யார் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், உன்னுடைய மனம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கட்டும். காலம் முழுவதும் உனக்கு துணை நானே. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் உனக்கு நானே துணையாகத்தான் இருக்கிறேன். எந்த ஒரு நிலையிலும் நான் இல்லை, நான் உனக்காக எதுவும் செய்ய மாட்டேன் என்ற ஒரு நினைப்புக்கு மட்டும் எந்த ஒரு நேரத்திலும் வந்து விடாதே கண்மணியே. நீ நினைக்கிறாய் வாராகி சோதிக்கிறாள் என்று. சோதிக்கவில்லை. யார் யார் எப்படி என்று உனக்கு புரிய வைக்கிறேன். எல்லாரையும் பற்றி நீ இன்னும் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கையில் இன்னும் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சீக்கிரமாகவே அனைவரையும் பற்றி நீ தெரிந்து கொள்வாய். நானே உனக்கு அனைத்திற்கும் மிக மிக முக்கியமானவன். நானே உனக்கு எல்லா விஷயத்திலும் உதவிகரமாகவும் இருப்பேன், நல்ல பாதுகாப்பாகவும் இருப்பேன். உனக்கு என்ன வேண்டுமானாலும் என்னிடம் நீ தாராளமாக கேட்கலாமே தவிர உன்னுடைய மனதில் வாராகி செய்வாளா என்ற தயக்கம் எப்பொழுதும் இருக்க வேண்டாம். சிரித்து கொண்டு சிறப்பான வாழ்க்கையை வாழ பழகு. எந்த ஒரு நிலையிலும் நான் உன்னை கைவிடப் போவது கிடையாது. நீயாக எதையோ ஒரு விஷயத்தை நினைத்து குழப்பிக்கொள்ளவே வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் எது நல்லது, எது கெட்டது, எந்த விஷயத்தை செய்யலாம், எந்த விஷயத்தை செய்யக்கூடாது என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய மனதில் இந்த நேரத்தில் ஒரு எண்ணம் தோன்றுகிறது. நம் மனதில் இருக்கும் ஆசை எப்பொழுது நடக்கும் என்று நான் நீ நினைக்காத போதே அதற்கான நேரங்களை எல்லாம் குறித்து வைத்து விட்டேன். சீக்கிரமாக அந்தந்த நேரத்தில் உனக்கு இஷ்டமான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். இந்த வாராகிக்கு தெரியாததா உனக்கு தெரிய போகிறது என் தங்கமே. வாழ்க்கையில் எல்லாமே வித்தியாசமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்தோ உன்னுடைய எந்த ஒரு விஷயத்தை நினைத்தோ கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. யாருமே இல்லை, தனிமையில் இருக்கிறாய் என்றால் கவலைப்படலாம். ஆனால் எல்லோரும் எல்லா தெய்வமும் உன்னோடு இருக்கும் பொழுது நீ கவலைப்பட வேண்டும் என்ற அவசியம் ஒரு துளி கூட கிடையாது என் தங்கமே. பொறுமையோடு நம்பிக்கையோடு உன்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு கட்டத்தையும் கொண்டு வா. நிச்சயமாக சத்தியமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை நான் தருகிறேன். கவலை என்பது ஒரு மனிதனுக்கு இருந்து கொண்டே இருந்தது என்று வைத்துக் கொள்ளேன். அது மிகப்பெரிய கஷ்டத்தை தான் கொடுக்குமே தவிர சந்தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது. அதனால் கவலை என்பதை விட்டுவிட்டு எந்த விஷயம் உனக்கு சந்தோஷத்தை தருமோ அந்த விஷயத்தை செய்யப்பார், முயற்சி எடு. காலம் முழுவதும் அதற்கு நான் உனக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பை அள்ளி அள்ளி தருவதற்கும் நான் இருக்கிறேன். என்னுடைய இஷ்டமான குழந்தை நீ. உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை நிச்சயமாக தூக்கி நிறுத்துவேன். காலம் முழுவதும் உனக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த அனைத்து விஷயத்திலும் நான் உனக்காக உதவிகளை செய்து உன்னை வாழ வைப்பேன். இதில் எந்த ஒரு குழப்பமோ எந்த ஒரு கவலையோ உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டாம் என்றுதான் நான் சொல்வேன். புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய். கடைசி வரைக்கும் புரிந்தே கொள்ளவில்லை என்றால் நானும் ஒன்றும் செய்ய முடியாது அல்லவா? புரிந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் நான் சரி செய்கிறேன். உங்களுக்கு துணையாக காலம் முழுவதும் இருந்து உங்களை வாழ வைக்கிறேன். உங்களுடைய ஞாபகங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த விஷயம் செய்ய போகிறீர்களோ அந்த விஷயத்தின் மீதே இருக்கட்டும். சதா சர்வகாலமும் நான் இருந்து உன்னை வாழ வைத்து உன்னை இன்னும் அதிகமாக இன்பத்தையே வந்து சேர்க்கிறேன். சரியா? நான் சொன்னது உனக்கு புரிகிறதா? இனிமேல் எதையும் நினைத்து கவலைப்பட மாட்டாயே. கண்ணீரை துடைத்து கொண்டு வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன செய்யலாம் என்பதை பார்த்து நல்லபடியான முடிவுகளை எடு. நான் அனைத்து முடிவுகளுக்கும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறேன். என்னுடைய பிள்ளை நீ. உனக்கு எல்லா இடத்திலும் என்னிடமிருந்து ஆசிர்வாதமும் நிச்சயமாக நல்ல வரமும் கிடைக்கும். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.